சரி, கொஞ்சமாக சாப்பிடணும். சாப்பிடு. நீ சாப்பிட்றியா? இந்தா. என்ன அழகி, கீழே போடாமல் சாப்பிடு அழகி. Good girl. ஏய் போ தூரமா லூனா, போ. அப்படி சாப்பிடுமா சாப்பிடுமா. கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவியா? இந்த இந்தா இந்தா சாப்பிடு சாப்பிடுப்பா. இந்த இது இது இந்தா. Very good. இவ்வளோ நேரம் சாப்பிட சொல்லி கெஞ்சி கெஞ்சி ஒரு வழி ஆயிட்டேன். தோலாக இருக்கிறத சாப்பிட்றா, இன்னும் கொழுப்பு தோலை சாப்பிட்றா. இங்கே பாருங்களேன், இது இருக்கு. இந்தா இது சாப்பிட அழகி. விட்டா இவங்கெல்லாம் இங்கே பாருங்க, பக்கத்தில் எல்லாம் நிற்குதுங்க பாருங்க. மாடியில் வந்து உட்காந்துட்டு கீழே இருந்துலாம் மாடியில் வந்து உட்காந்துக்கிட்டா கெஞ்ச வேண்டியதாக இருக்குது சாப்பிட வேண்டியதுக்கு. நாளைக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும் ட்ரிப்ஸ் ஏற்ற. இன்றைக்கே சாப்பாடு இப்படி அவாய்ட் பண்ணால் நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. லூனா கூசுது. அழகி சாப்பிட அழகி, இங்கே பாரு அழகி, சாப்பிடு. இந்தா அழகி, இந்த இந்த இந்தடி இந்தடி அழகி. தலையை திருப்பிட்டு நான் என்ன பண்ணட்டும்? அழகி அழகி சாப்பிட்றே சாப்பிட்றே. இங்கே பாருங்க அப்படியே இருக்குது. காலையில் சாப்பிட்டா, இப்போ சாப்பிட. காலையில் கூட சிக்கன் போய் 10 மணிக்கு மேலே போய் வாங்கிட்டு வந்து சமைச்சு சிக்கன் கொடுத்தேன். வெறும் சிக்கன் கொடுத்தேன். கொஞ்சோண்டு சாதம் கலந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தா சாப்பிட்டா. இப்போ சுத்தமாக தொட மாட்டேங்கிறா. ப்ரௌனி அச்சோ ப்ளீஸ் அழகி அழகி அழகி. Good girl, good girl. கொஞ்சமாக சாப்பிடு. நீ சோறு திங்கலைன்னா பரவாயில்ல, இதையாவது சாப்பிடு. Good girl, very good girl அழகி. சாப்பிடப்ப சாப்பிடப்ப ப்ளீஸ் ப்ளீஸ். லூனா போதுருமா அழகி ப்ளீஸ். இந்தா இந்தா அழகி, இந்தா அழகி, இந்தா இந்தாடி இந்தா. சொன்னா கேளு அழகி, சாப்பிட்ணும் அழகி. இந்தா லூனா அழகி அழகி அழகி.
அழகி இந்தா, இங்கே பாரு. அந்த கொலைக்க கூட தெம்பு வேணும். தான் சாப்பிடு. இந்தா இந்தா இந்தா, சொன்னா கேளு, சாப்பிடு. அழகி அழகி.